நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள். சபரி. சபரி ஒரு வேட்டுவ குலப்பெண். திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியேறியவள். வேட்டுவ குலத்தில் பிறந்த பெண்ணான சபரி சற்று முரண்பட்ட குணாதிசயம் கொண்டவள். பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி அதன் வழி ஜீவனம் செய்யும் குடும்பம்தான் வேட்டுவ இன குடும்பம். ஆனால் சபரிக்கு தனக்கு காய்கனிகளை தவிர்த்த உயிரினங்களை வதை செய்வதை வெறுத்தாள். பருவ பெண்ணான சபரிக்கு பெற்றோர்கள் அதே குலத்தை சார்ந்த ஒரு வேட்டுவ மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. சபரி திருமண விருந்துக்காக காடை, கௌதாரி, முயல் போன்ற மிருகங்களையும் பறவைகளையும் வைக்கப்பட்ட நிலையில் சபரி தனது திருமண விருந்தில் இத்தனை உயிர் பலியா? அப்படிப்பட்ட திருமணமே தனக்கு தேவையில்லை என முடிவெடுத்து இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியேறினார். இந்த தகவலை துளசிதாசர் தனது இராமாயணத்தில் அழகுற கூறுகிறார். ரிஷிகள் வாழும் வனத்துக்கு வந்தவள் ரிஷிகளுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வருகிறாள். அப்போது ராமனும் லக்குவனும் சீதாதேவியை பிரிந்து மனம் நொந்த வேளையில் சபரியை பார்க்கிறார்கள். வேட்டுவ பெண் சபரி ராமன் வரவிற்காகவே அது நாள் வரையில் காத்திருக்கிறாள். ராம லக்குவனரை கண்டதும் அவள் மனம் உவகையடைந்தது. இருவருக்கும் காய்கனிகளை தருகிறாள். ராமனின் சீதை பிரிந்த துக்கத்துக்கு அது மருந்தாக அமைகிறது. சரபங்க முனிவர் என்பவர் ஒரு சமயம் சபரிக்கு ஆதரவு கொடுத்து தனது ஆசிரமத்தில் உதவியாக வைத்து கொண்டார். இவள் செய்யும் பணிவிடைகளால் சரபங்க முனிவர் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தார். முனிவர் இறக்கும் தருவாயில் சபரியை அழைத்து அவளுக்கு நற்கதி கிடைக்கும் என்றும் விரைவில் இக்கானகத்திற்கு வரும் ராம லட்சுமணரால் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறி இறந்தார். அன்று முதல் சபரி ஸ்ரீ ராம லக்குவனருக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். ஸ்ரீ ராம லக்குவனரை கண்டதும் அவர்களை வணங்கினாள். உணவளித்து அவர்களுக்கு உபசரித்தார். அவளது தாய் உள்ளம் கண்ட ஸ்ரீராமன் நெகிழ்ச்சியடைந்தான். சபரி அவர்களுக்கு சுக்ரீவன் இருக்கும் ரிஷிமுக பர்வதம் என்ற இடத்தை சொல்லி சீதை பற்றிய தகவல் கிடைக்கும் என்று கூறி வழி அனுப்புகிறாள். பம்பா நதி ஓரமாக ரிஷி முகப்பர்வதம் செல்ல வழி சொல்லி உதவுகிறாள். அந்த மலையில்தான் சுக்ரீவன் தனது அண்ணன் வாலியிடம் பயந்து நாட்டை விட்டு மறைந்திருந்து வாழ்க்கை நடத்துகிறான். அந்த சுக்ரீவனிடம்தான் சீதை தூக்கி வீசி எறியப்பட்ட பட்டுத்துணி, நகை மற்றும் அணிகலன்கள் இரண்டும் இருந்தது. சுக்ரீவன் சீதை தன் இருப்பிடம் அடையாளமாக வீசியவைகளை பத்திரப்படுத்தி வைத்திருந்தான். இதற்கு முன்னரே வழிகாட்டிய சபரிக்கு ராம் லட்சுமணர் வைகுண்ட பிராப்தியை அருளினர். சபரி தன் பண்பாட்டு வளர்ச்சியான சாத்வீக குணத்தால் நல்லுலகம் சென்றாள்.